சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் மனோஜோட கடையை வந்து விஜயா திறந்து வைக்கிறாங்க. அங்கே ஸ்ருதியோட அம்மாவும் வராங்க. அப்போ ஸ்ருதிக்கு வந்து ஷாக்காக இருக்குது, என்னம்மா நீ இங்கே அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் மாமியார் தான் என்ன இன்வைட் பண்ணாங்க, யாருக்கிட்டையும் சொல்லாண்டா சர்ப்ரைஸாக வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உள்ளே எல்லாருமே போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதியோட அம்மா வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மீனாவும் மிக்சி போய் பார்க்குறாங்க. அப்போ முத்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் மிக்சி ரிப்பேருங்க, அதான் ஒரு மிக்சி நம்ம வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது பில் போடுறாங்க. பில் போட மனோஜ் சொன்னால் அவர் வந்து ஸ்ருதி எடுத்த பொருளுக்கு பில் போட போகிறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, மீனாவோட கையால் எது வாங்கினாலும் உனக்கு நல்லது நடக்கும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜுக்கு வந்து விருப்பமே இல்லை, சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாரு. ரோஹிணி மனோஜுக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம கடையை இன்னும் மேலும் மேலும் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பழைய ஆட்களெல்லாம் வேலையை விட்டு எடுத்துட்டு புது ஆட்களை போட்டுடுறாரு. அப்போ பழைய ஆட்கள் வந்து வெளியே வந்து சொல்கிறாங்க, இவன் எப்படி இந்த கடையை வச்சு நடத்தி பொழப்பு நடத்த போகிறானோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணியும் வீட்டுக்கு வராங்க. நல்லா படுத்து தூங்கணும், இன்னைக்கு செம கலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கான எபிசோடு.